உயிரை இது நான் காணும் மீண்டும் உன்னை காணும் எனக்கே மனமே.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரைவேட்டில் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரைவேட்டில் வந்து பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட்டாக அப்படிங்க வந்து பிக்கு மட்டும் ஆட் வந்து பண்ணிவிட்டு இப்படி ரொம்ப சிம்பிளாக எப்படி நீங்கள் வந்து எடிட் வந்து பண்ணுற சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து முடிஞ்சாலும் வந்து டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணியிருப்பேன். வீடியோ வந்து முடிஞ்சாலும் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துங்க. நீங்கள் வந்து அப்படி ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த மாதிரி தான் வீடியோ வந்து ரொம்ப சிம்பிளாக எடிட் வந்து பண்ணி வந்து முடியும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த வீடியோ எடிட் பண்ணும்போது alight motion application வந்து தேவை. இதுக்கான ஆப்புக்கான லிங்க் வேணும்னா கீழே பார்த்தா இன்ஸ்டாகிராமுக்கான லிங்க் இருக்கும், இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டுக்கான லிங்க் இருக்கும். லிங்க் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ண அதுக்கான இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து ஓப்பன் ஆகிடும். ஓகேங்களா? அதில் பார்த்தா நான் வந்து பயோவில் வந்து கொடுத்துருப்பேன் ஆப்க்கான லிங்க். உங்கள்கிட்ட ஆப்பில் ஃபஸ்ட்டு ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிட்டீங்கன்னா ஆப்போட இன்டர்ஃபேஸ் பார்த்தா இப்படி தான் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் ப்ளஸ் சைன் போட்டு கீழே பார்த்தா ப்ராஜெக்ட்னு சொல்லிட்டு அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ண உடனே இந்த வீடியோ பார்த்தா ஒரு புக் மார்க்ஸ்னு ஒரு ஷேக் ஆப்ஷன் ஒரே ஒரு 2 ப்ராஜெக்ட் மட்டும் யூஸ் பண்ணி நான் வந்து எடிட் வந்து பண்ணியிருப்பேன். இதுக்கான 2 ப்ராஜெக்ட்டுக்கான டேரக்ட் லிங்க்குமே கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து இருக்காது. ஆனால் லிங்க் எப்படி ஃபைண்ட் பண்ண சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வீடியோ வந்து இருக்கும். அந்த வீடியோ வந்து செக் பண்ணிட்டு ஃபாலோ வந்து பண்ணிவிட்டு இந்த 2 ப்ராஜெக்ட் ஆப்பில் வந்து லோட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இதில் சம் ஃபாண்ட்ல யூஸ் பண்ணியிருப்பேன். சேம் அதே நீங்கள் ஃபைண்ட் பண்ணுற பேஜில் ஆர்டிகல் இருக்கும். அந்த ஆர்டிகல் டாப் டு டவுன் வந்து செக் பண்ணுங்கள். எல்லா லிங்க்குமே அதில் வந்து அவைலபிளாக இருக்கும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கீழே பார்த்தா ஒரு மியூசிக்கான லேயரும், நெக்ஸ்ட்டு பார்த்தா இமேஜ் சம் க்ரீன் கலராக ஒரு லேயரில் பார்த்தா இமேஜ் வந்து இமேஜ் வந்து ஆட் பண்ண சொல்கிற மாதிரி நான் வந்து ஒரு க்ரீன் கலர் லேயர் வந்து கொடுத்துருப்பேன். நெக்ஸ்ட்டு சம் குரூப் லேயர்லாம் இருக்கும். குரூப் ஒன் மாஸ்க் சொல்லிட்டு சம் லேயர் வந்து நான் வந்து கொடுத்துருப்பேன். அந்த குரூப் ஒன் மாஸ்க்னு இருக்கிற லேயரில் வந்து பிக்கை வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு சம் டைமில் பார்த்தா இந்த மாதிரி எம்டியாக இருக்கும். அங்கெல்லாம் பிக் ஆட் பண்ணி சம் எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணணும். என்னென்ன பண்ண சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயில் explain வந்து பண்ணுறேன். வீடியோ வந்து முடிஞ்சாலும் ஸ்கிப் பண்ண வந்து பார்த்துங்க. லாஸ்ட்டில் ஒரு 2 பிக்கை வந்து ஆட் பண்ணி எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணோம். ஓகேங்களா? ஃபஸ்ட் நம்ம வந்து பிக்கை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து பிக் ஆட் பண்ணி எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணலாம். டைமில் பார்த்தோன்னா 7:28 பார்த்தா ஒரு 2 புக் மார்க் 2 புக் மார்க் எம்டியாக இருக்கும். லாஸ்ட்டில் பார்த்தா ஒரு 2 புக் மார்க் வந்து எம்டியாக இருக்கும். இந்த 2 இருக்கிற இடத்துல நம்ம வந்து ஃபஸ்ட் வந்து பிக் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கரெக்ட் டைம் பார்த்தோன்னா 7:28 வந்து வந்துருங்க. ப்ளஸ் சைன் சூஸ் பண்ணுங்கள். மீடியா வந்து செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் வந்து பண்ணிவிட்டு எந்த பிக்கை வந்து ஆட் பண்ண போகிறீங்களோ அந்த ஃபோல்டர் வந்து எங்கே இருக்கோ அந்த ஃபோல்டர் வந்து மீடியா வந்து செலக்ட் பண்ணிட்டு எந்த ஃபோல்டர் நீங்கள் உங்கள் பிக்கை வந்து லோட் பண்ணிச்சுன்னா ஃபஸ்ட்டு அந்த ஃபோல்டர் வந்து செலக்ட் வந்து பண்ணிங்க. செலக்ட் வந்து பண்ணிட்டு ஆட் பண்ண போகிற பிக்கை ஒன்ஸ் வந்து சூஸ் வந்து பண்ணுங்கள். சூஸ் வந்து பண்ணிவிட்டு இங்கே மேலே பார்த்தா ரைட் சைட் ஆல் பார்த்தா ஒரு ப்ளஸ் சைன் ஆப்ஷன் கிளிக் பண்ணி இந்த மாதிரி பிக்கை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி நெக்ஸ்ட் புக் மார்க் வந்து போயிட்டு கீழே பார்த்தா ஒரு 3 cut off third cut off click பண்ணி கட் பண்ணிங்க. ஓகேங்களா? இதே மாதிரி நெக்ஸ்ட் புக் மார்க் போயிட்டு நெக்ஸ்ட் அங்கே இங்கே முடிச்சாச்சா, நெக்ஸ்ட் இந்த புக் மார்க் டு இந்த புக் மார்க் நெக்ஸ்ட் பார்த்தா வந்து லேயர் வந்து கொடுத்துட்டு இந்த புக் மார்க்குள்ளே ஒரு பிக் வந்து ஆட் பண்ணோம். நெக்ஸ்ட் நம்ம ஒரு பிக்கை வந்து ஆட் பண்ணிட்டு சேம் வந்து கட் பண்ணி நீங்கள் வந்து ஃபில் பண்ண தேவையில்லை ஓகேங்களா. இதே மாதிரி இருக்கட்டும், இந்த 3 ஆர் கிளிக் பண்ணி ஃபில் பண்ணுற எல்லாம் தேவையில்ல. நம்ம வந்து நெக்ஸ்ட் எஃப்ட் ஆட் பண்ண சொல்ல ஃபில் ஆகிடும் ஓகேங்களா. நெக்ஸ்ட் எண்டில் போய்ட்டு அங்கேயும் அதே மாதிரி நீங்கள் வந்து இமேஜ் வந்து ஆட் பண்ணணும். நான் வந்து ஒரே சிங்கிள் இமேஜை வந்து ஆட் பண்ணிவிட்டு கட் வந்து பண்ணிடுறேன், ட்விஸ்ட் பண்ணிடுறேங்களா. இதே ஒரே அது மாதிரி வந்து லாஸ்ட்லேயும் 2 பிக்கு, இங்கே சென்டரில் இங்கே நான் சொன்ன டைம் லைனில் ஒரு 2 பிக்கு ஓகேங்களா. 8:26 9:14 ஓகே. அந்த எம்டிஆர் இருக்கும் கீழே பார்த்தா தெரியும், உங்களுக்கு வந்து எம்டிஆர் அங்கே மட்டும் பிக் ஆட் பண்ணிக்கோங்களா. நெக்ஸ்ட் வந்து பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு ஷேக் ஆட் பர்சன் இருக்கா வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணால் ஃபஸ்ட்டு ஒரு லேயர் இருக்கும். அந்த லேயர் சூஸ் பண்ணிட்டு தேர் ஆஃப் ப்ளஸ் டபுள் லேயர் மேலே கிளிக் பண்ணிட்டு காப்பி லேயர் கிளிக் பண்ணி எடுத்துங்க. ஃபோர்த்தாக இருக்கும் மாதிரி காப்பி லேயர்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணினா லேயர் வந்து காப்பி ஆகிடும் ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்து பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு, சரி புக் ஆப்ஷன் ஷேக் ஓப்பன் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு ஓகேங்களா. புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு இப்போ ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து சைடில் பார்த்தா இங்கே இருக்கு பாருங்க, ஒரு 4 லேயர் இருக்கும். இந்த 4 லேயர் தான் நீங்கள் லாஸ்ட்டாக ஆட் பண்ண அந்த லேயராக வந்து இருக்கும். அதனால் சைடில் இந்த இருக்கிற 4 லேயர் வந்து கரெக்டாக வந்து ஒன்ஸ் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி செலக்ட் பண்ணால் செலக்ட் ஆகிடும். நெக்ஸ்ட் இருக்க மேலே இருக்க லேயர் வந்து லைட்டாக நீங்கள் கிளிக் பண்ணால் உங்களுக்கு வந்து செலக்ட் ஆகிடும் ஓகேங்களா. செலக்ட் ஆகி முடிஞ்சு இந்த ஏர் மொத்தம் லேயர் ஆப்ஷன் அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணிட்டு பார்த்தா பேஸ்ட் அண்ட் சைடு சொல்லிட்டு ஒரு ஏர் ரெண்டில் ஒரு ஏரா இருக்கும். அந்த ஏரா வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணால் நெக்ஸ்ட் இது மாதிரி ஒரு ஷீட்டை வந்து ஓப்பன். அந்த ஷீட்டில் பார்த்தா ஃபஸ்ட் ஆப்ஷனையும் லாஸ்ட் ஆப்ஷனையும் வந்து கிளிக் பண்ணினா ஒயிட்டில் வந்து சேஞ்ச் ஆகிடும். மற்றதெல்லாம் வந்து க்ரீனில் இருக்கட்டும். நெக்ஸ்ட் பேஸ்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக இது மாதிரி உங்களுக்கு வந்து இமேஜுக்கான எஃபெக்ட் வந்து வந்து கரெக்டாக உங்களுக்கு வந்து செட் ஆகிடும் ஓகேங்களா. இது மாதிரி செட் பண்ணி முடிச்ச உடனே இப்போ லேயர் இந்த மாதிரி எண்டுக்கு இந்த லேயர் இருக்குன்னா இந்த லேயருக்கு எண்டுக்கு போயிட்டு லேயரை கிளிக் பண்ணிட்டு உங்கள் 2 ஃபிங்கர் யூஸ் பண்ணி எந்த அளவுக்கு ஜூம் வேணுமோ உங்கள் சாய்ஸ் தான். நீங்கள் நம்ம வீடியோ வந்து ஜூம் பண்ணிக்கலாம். அது மாதிரி வந்து கரெக்டாக ஜூம் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணிங்க ஓகேங்களா. இதே மாதிரி நெக்ஸ்ட் இங்கே இருக்கிற எல்லா லேயருமே அதே மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணி செட் வந்து பண்ணிங்க ஓகேங்களா. செட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு கீழே பார்த்தா க்ரீன் கலர் ப்ரெசென்ட் மாதிரி ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணிவிட்டு இங்கே பார்த்தா சம் ரேஷியோலாம் இருக்கும். அதில் பார்த்தா 4:5 சொல்லிட்டு ஒரு ரேஷியோ இருக்கும். சூஸ் வந்து பண்ணிங்க. சூஸ் பண்ணிட்டு கீழே பார்த்தா ரைட் சைட் டவுனில் கிரியேட் ப்ராஜெக்ட்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் ஒரு ப்ராஜெக்ட் வந்து கன்வெர்ட் ஆகிடும் ஓகேங்களா. நெக்ஸ்ட் கீழே கிரியேட் ஆகிடும் ஓகேங்களா. நெக்ஸ்ட் கீழே பார்த்தா க்ரீன் கலர் ப்ளஸ் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு மீடியா வந்து ஃபோல்டர் சூஸ் வந்து பண்ணிட்டு இப்போ நீங்கள் அங்கே பார்த்தா க்ரீன் கலர் சம் லேயர்லாம் கொடுத்துடலாம். அங்கெல்லாம் வந்து ஆட் பண்ண போகிற பிக்கை நம்ம வந்து கிராப் பண்ணிக்கணும். அதுக்கு நம்ம வந்து பிக் வந்து ஒன்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் ஆன் பண்ண பிக் ஆல்ரெடி 4:5 ரேஷியோ வந்து இது மாதிரி வந்து ஃபுல்லாக ஃபில் ஆகிடும். ஒருவேளை உங்களுக்கு வந்து ரேஷியோ வந்து டிஃப்ரெண்ட் இருந்துச்சுன்னா இது மாதிரி அவுட்டில் வந்து பிளாக் வந்துருக்கும். அந்த பிளாக் வந்து ஃபில் பண்ணுறதுக்கு இங்கே மேலே பார்த்தா பிக் வந்து சூஸ் பண்ணோன்னே இங்கே மேலே பார்த்தா ஒரு 3 டாட் போட்டு சர்க்கிள் இருக்கும். அது வந்து ஓப்பன் ஷோ ஆகும். இப்போ அது வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் ஃபிஃப்த் ஒன்னா ஃபில் கம்பஸ் ஏரியான்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணினா இது மாதிரி உங்களுக்கு வந்து ஃபில்லாக வந்து ஃபுல்லாக வந்து ஃபில் ஆகிடும் ஓகேங்களா. நெக்ஸ்ட் சிம்பிளாக அந்த ரைட் சைட் டாப்ல பார்த்தா ஒரு செட்டிங் மாதிரி லெஃப்ட் பட்டனுக்கு அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு தேர்ட் ஒன்னா கரண்ட் ஃப்ரேம் ஆஸ் பிஎன்ஜி சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு எக்ஸ்போர்ட்ன்ற பட்டன் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணோடனே உங்களுக்கு வந்து எக்ஸ்போர்ட் வந்து ஆகிட்டு கீழே பார்த்தா சேவ் ஆப்ஷன் வந்து கேட்கும். அதை கிளிக் பண்ணி இமேஜ் வந்து சேவ் வந்து கொடுத்துங்க ஓகே. நெக்ஸ்ட் க்ளோஸ் கொடுத்து நெக்ஸ்ட் இந்த இமேஜ் வந்து டிலீட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒன்று இமேஜ் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் அதை வந்து ஃபில் ஸ்க்ரீன் செட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் நீங்கள் வந்து இமேஜ் வந்து கிராப் பண்ணி கிராப் பண்ணி எடுத்துங்க ஓகேங்களா. கிராப் பண்ணி கிராப் பண்ணி எடுத்துட்டு வந்து சேவ் வந்து கொடுத்துக்குங்க ஓகேங்களா. சேவ் வந்து கொடுத்து க்ளோஸ் கொடுத்து பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு நெக்ஸ்ட் வந்து புக் மார்க் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிங்க ஓகே. ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு இப்போ தான் கீழே பார்த்தா க்ரீன் கலர் இமேஜ் சொல்லிட்டு ஒரு லேயர் இருக்கா, க்ரீன் கலர் இங்கே இருக்கும் இங்கே இருக்கும். நெக்ஸ்ட் நீங்கள் வந்து ஸ்க்ரோல் பண்ண ஸ்க்ரோல் பண்ணால் எல்லா லேயருக்கு இமேஜ் மென்ஷன் பண்ணிட்டு ஒரு க்ரீன் கலராக ஒரு லேயர் மட்டும் இருக்கும். அந்த ரெக்டாங்கிளுக்கான லேயரில் கீழே இருக்க அந்த இமேஜுக்கான க்ரீன் கலர் லேயர். ஓகேங்களா? இப்போ இங்கே சூஸ் பண்ணி சொன்ன எல்லா இருக்க இமேஜ் மேட்ச் பண்ண எல்லா இடத்துலையுமே இப்போ நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? டேரெக்டாக இமேஜுக்கான அந்த லேயரை சூஸ் பண்ணுங்கள். சூஸ் வந்து பண்ண உடனே கீழே பார்த்தா கலர் அண்ட் ஃபில்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ண உடனே இது மாதிரி வந்து ஓப்பன் ஆனோடனே இங்கே பார்த்தா நம்பர்லாம் மட்டும் ஸ்டார் போட்டு எண்டில் ஒரு ஃப்ரேம் இருக்குது, அது வந்து இந்த லைன் இருக்குது, அந்த லைன் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி உங்ககிட்ட ஃபோல்டர் வந்து கூட்டின்னு போயிடும். இப்போ தான் லெஃப்ட் சைட் டாப்பில் ஃபோல்டர் நேம் இருக்கா சூஸ் வந்து பண்ணிவிட்டு செகண்ட் ஒன்னா அலைட் மோஷன்ற ஃபோல்டர் ஒன்று இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி நீங்கள் கிராப் பண்ண பிக்கு ஒன்று வந்து டாப்பில் வந்து ஷோ ஆகும். ஓகேங்களா? இப்போ வந்து ஷோ ஆகிற பிக்கை வந்து ஒன்ஸ் வந்து சூஸ் வந்து பண்ணிவிட்டு எந்த பிக் ஆட் பண்ண அந்த பிக் வந்து சூஸ் பண்ணிட்டு இங்கே ரைட் சைட் டாப்பில் ப்ளஸ் கிளிக் பண்ணினா உங்களுக்கு இது மாதிரி வந்து பிக்கு வந்து ஆட் வந்து ஆகிடும். அது வந்து பர்ஃபெக்டாக கிளியராக வந்து ஆட் ஆகும். ஆட் அண்ட் பிக் சம் எதனா சேஞ்ச் எதனா பண்ணேன்னா இமேஜ் கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃபிங்கர் யூஸ் பண்ணி அலைன் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணுங்க. வேறு எந்த சேஞ்ச் வந்து பண்ணாதீங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இங்கே இமேஜ்னு மென்ஷன் பண்ணி லேயர் இருக்குது, அந்த லேயர் சூஸ் பண்ணுங்கள். சூஸ் வந்து பண்ண உடனே கீழே பார்த்தா கலர் அண்ட் ஃபில் சொல்கிற சேம் அதே ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி இங்கேயும் வந்து பிக் வந்து ஆட் வந்து பண்ணிவிட்டு கரெக்டாக அட்ஜஸ்ட் வந்து பண்ணுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தா இது மாதிரி வந்து பிக் வந்து ஆட் பண்ணிடுவீங்க. ஆட் பண்ணி மேலே பார்த்தா ஒரு சர்க்கிள் இருந்துச்சு, அந்த சர்க்கிளுக்கான லேயர் பார்த்தா இந்த குரூப் அண்ட் மாஸ்க்குன்னு இருக்கிற லேயர் தான். இதே மாதிரி எல்லா இடத்துலையுமே group and mask group and mask சொல்லிட்டு எல்லா இடத்துலையுமே லேயர் வந்து இருக்கும். ஓகேங்களா? இப்போ இங்கே இருக்கிற அந்த குரூப் அண்ட் மாஸ்க்னு சம் லேயர் இப்போ அங்கே எப்படி வந்து பிக் வந்து ரிப்ளேஸ் வந்து பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதே மாதிரி இங்கே பேக்கில் ஆட் பண்ணுறீங்க, இந்த பேக் ஆட் பண்ணுற சேம் பிக் தான் மேலே இருக்க குரூப் அண்ட் மாஸ்க்லேயும் ஆட் பண்ணோம். அது மட்டும் ஃபாலோ வந்து பண்ணிக்கோங்களா. நெக்ஸ்ட் குரூப் அண்ட் மாஸ்க்ங்கிற லேயரை சூஸ் பண்ணுங்கள். கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ண மாதிரி வந்து ஓப்பன் ஆகிடும். லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ண மாதிரி வந்து ஒரு சர்க்கிளுக்கான லேயர் இருக்கும். ஸ்டார்டிங் வந்துட்டு ப்ளஸ் சூஸ் பண்ணுங்கள், வீடியோ வந்து ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒன்ஸ் பிக் வந்து கிராப் பண்ண பிக், கிராப் பண்ணாத பிக், இப்போ நம்ம கிராப் பண்ண பிக் ஆல்ரெடி நம்ம இருக்கும். அதனால் கிராப் பண்ண பிக்கை பேக்கில் ஆட் பண்ண சேம் பிக் வந்து சூஸ் பண்ணுங்க. சூஸ் வந்து பண்ணிட்டு நெக்ஸ்ட் எண்ட் இந்த சர்க்கிளுக்கான லேயர் அந்த லேயர் சூஸ் பண்ணிட்டு இந்த ஏர் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் எண்டுக்கு வந்து போய்டும். ஓகேங்களா? இப்போ சைடில் கிளிக் பண்ணிவிட்டு மேலே இருக்க இமேஜில் கிளிக் பண்ணுங்க. பார்த்தா தேர்ட் ஒரு கட் ஆப்ஷன் கிளிக் பண்ணி கட் பண்ணிவிடுங்க. ஓகே? ஏன்னா கீழே இருக்க சர்க்கிளோட எக்ஸஸாக வந்து இமேஜ் வந்து இருக்கக்கூடாது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து லேயர் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி சர்க்கிளுக்கு கீழே ஸ்க்ரோல் பண்ணால் மேலே செட் ஆகிடும். நெக்ஸ்ட் மேலே இருக்க இமேஜ் லேயர் சூஸ் பண்ணிட்டு கீழே பார்த்தா மூவ் அண்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு லைட்டாக மாதிரி மேலே வந்து மூவ் பண்ணி அந்த சர்க்கிள் வந்து செட் பண்ணிங்க. ஓகேங்களா? செட் பண்ணி முடிச்சு இந்த செகண்ட் ஒன்றா ரொட்டேஷன் ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு -90 வந்து செட் பண்ணுங்கள். -90 வந்து செட் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து சைடில் ஃபஸ்ட் ஆப்ஷன் செகண்ட் ஆப்ஷன் இருக்கா, ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுவீங்க. செகண்டாக இருக்கிற ஆப்ஷன் வந்து ரொட்டேட் வந்து பண்ணி கரெக்டாக வந்து செட் பண்ணுவீங்க. இல்லை உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஸ்லைட்டாக ஒரு ஆங்கிள் கூட கொடுக்கலாம். நான் வந்து ஒரு 85 சம் வந்து கொடுத்து தான் நான் வந்து எடிட் வந்து பண்ணியிருப்பேன். ஓகேங்களா? பேக் வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வந்து அந்த லைட்டாக இருக்கிற ஒரு ஆங்கிள் கூட உங்களுக்கு வந்து கிளியராக ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட் வந்து கொடுக்கும். ஓகேங்களா? முடிஞ்சாலும் வந்து ஆங்கிள் வந்து செட் பண்ணுங்க. ரொட்டேட் பண்ண மட்டும் தான் உங்களுக்கு வந்து இது மாதிரி விஷுவல் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? இதே மாதிரி நெக்ஸ்ட் இருக்கிற எல்லா லேயர் வந்து சேம் ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி எடிட் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு அந்த ஷேக் ஆட் பர்சன் ஓப்பன் வந்து பண்ணிட்டீங்கன்னா மேலே வந்து ஒரு ரெக்டாங்கிளுக்கான ஒரு ஷேப் இருக்கும். ஷேப் வந்து சூஸ் பண்ணிவிட்டு இந்த ஏரா பார்த்து லேயர் ஆட் பண்ணதை அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு ஃபோர்த் ஒன்னா காப்பி லேயர் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி காப்பி எடுத்துகிட்டு பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு நெக்ஸ்ட் வந்து புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு ஸ்டார்டிங்கில் இருக்கட்டும் சேம் அதே லேயர் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிவிட்டு பேஸ்ட் லேயர் கிளிக் பண்ணால் அந்த ஒரு சிம்பிளிஃபை எஃபெக்ட் சம் எஃபெக்ட்லாம் வந்து டோன் கலர் டோன்லாம் வந்து ஆட் பண்ணிட்டு அது உங்களுக்கு வந்து கிளியராக வந்து ஆட் ஆகிடும். ஓகேங்களா? இதுமாதிரி ஆட் பண்ணி முடிச்சாங்க மேலே பார்த்தா ரைட் சைட் டாப் பார்த்தா ஒரு செட்டிங் லெஃப்ட் ஆன பட்டன் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு வீடியோ வந்து கரெக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து கொடுங்க. வீடியோ வந்து ஃபுல் எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சுன்னா சேவ் ஆஃப் வந்து கிளிக் பண்ணி இந்த ரேட் வந்து உங்கள் கேலரியில் வந்து சேவ் வந்து பண்ணிங்க. எடிட்டிங் வந்து பிடிச்சா மறக்காம ஒரு லைக் வந்து போட்டு நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிச்சுங்க. அப்போ நான் போகிற எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷனும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு வந்து ரீச் ஆகும்.
இதே மாதிரி ஒரு சூப்பரான பெஸ்ட்டான ஒரு வீடியோ எடிட்டிங் உங்களை வந்து மீட் வந்து பண்ணுறேன். Thanks for வாட்சிங். டாடா.